அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். சங்கீதம் 137ஆம் சங்கீதம் வசனம் 5இல் வாசிக்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர் மேல் நம்பிக்கையாயிருங்க. உங்கள் பிரச்சனைகள், உங்கள் போராட்டங்கள், உங்கள் எதிர்காலங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்புவியுங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார், உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோம். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வழிகளை ஆண்டவரே உமக்கு ஒப்புவித்து உம்மேல் நம்பிக்கையா இருக்கட்டும். உம்முடைய காரியங்களை கைகூடி வரப்பண்ணி உம்முடைய ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.